Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அரை கிலோ சிக்கன் வச்சு தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், நான் நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு நான் வாங்கியிருக்கேன் சிக்கனை. இது மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது அளவாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி எடுத்தால் தான் உங்களுக்கு நம்மளுக்கு கர கரெக்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அரிசி வந்து அதிகமாக எடுத்துட்டால் நல்லா இருக்காது. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனுக்கு கொஞ்சம் மசாலாவெல்லாம் சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். மீதி தயிர் வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்போவே அரைச்சி அப்போவே சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு கலருக்கு கலர் தான் கொடுக்குமே தவிர உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்காது, அதனால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு பிரியாணி மசாலா மட்டும் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு கிராம் அளவு நான் பட்டை எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு அஞ்சு கிராம் இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, அதாவது இது ஒரு ரெண்டு கிராம் அளவு இருக்கும். இது ஒரு அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவு இதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், இதுவும் ஒரு ரெண்டு கிராம் அளவு உள்ளது, இதுவும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு அன்னாசிப்பூ, அடுத்ததாக கொஞ்சம் கல்பாசி.
ஒரே ஒரு பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு மராட்டி முக்கு, இவ்வளோ தான். இதை வந்து கொஞ்சமாக லேசாக பொன் வறுவலாக நம்ம வறுத்து அதை பொடி பண்ணிக்க போகிறோம். பொடி பண்ணி இது எல்லாத்தையும் நம்ம பிரியாணிக்கு சேர்க்க போகிறது கிடையாது. இதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நம்ம பிரியாணிக்கு சேர்க்க போகிறோம். ஏன்னா அதிகமாக சேர்த்துட்டா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும், அதிகமாக ஸ்மெல்லும் இருக்கும். அதனால ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்தா போதும். இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை அப்படியே நம்ம சேர்த்து அப்படியே பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். கருக விட்டுறக்கூடாது. பட்டை மட்டும் தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம், மற்றது எல்லாமே அதில் பாதி அளவு தான் சேர்த்துருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் நூறு எம்எல் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். அதில் முப்பது எம்எல் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அதாவது அளவாக சொல்லணும்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரே ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, ஒரு மூணு நாலு கிராம்பு, ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நீள நீளமாக பாருங்கள், நல்லா நைஸாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அளவாக சொல்லணும் அப்படின்னா மூணு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். எப்படியும் ஒரு ஏழு எட்டு நிமிஷமாவது நம்ம வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். சிக்கன் பிரியாணிக்கு இந்த அளவுக்காவது வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறேன். ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கும்போது நான் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ நம்ம மீதம் இருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நான் அரைச்சி அதுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒவ்வொன்றையும் சேர்க்கும் போது நல்லா டைம் எடுத்து வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக தக்காளி சேர்க்க போகிறோம். நூறு கிராம் வெங்காயத்துக்கு நூற்றம் சாரி நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு நூறு கிராம் தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதாவது பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். சேர்த்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கன் ஊற வைக்கும்போது காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப காரமாயிடும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பிரியாணி மசாலாவையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம். அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு போதும். நான் அரை கிலோ அப்படின்றதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் அதை விட அதிகம் அப்படின்னா நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கணும். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கெட்டி தயிர் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன் ஊற வைக்கும் போதும் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இது மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலாவோட சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இடையில இடையில வந்து நல்லா நம்ம அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா சிக்கன் வந்து மசாலாவோட நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்ட கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நம்ம மூணு கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற அளவில் நம்ம தண்ணி வைக்கணும். இப்போ நான் மூணு கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதுலேயே ஒரு பாதி எலுமிச்சப்பழ ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
நீ வாய் வளர்த்து வரைக்கும் போட்டு.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரிசியை சேர்த்துடலாம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு பிறகு நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. அரிசியும் நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை உடையாமல் லேசாக கிண்டி விட்டுறலாம்.
இப்போ இதை நல்லா இப்படி சமப்படுத்திக்கலாம். இப்போ சமப்படுத்திட்டு நம்ம தம் போட்டுடலாம். மீதி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ மேலால சேர்த்துடலாம். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு இதை இப்போ எடுத்து வச்சுட்டு வீட்டில் வீணாக போன தோசைக்கல் இருந்துச்சுன்னா இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு வீணாக போன தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இப்போ நம்ம பிரியாணி தூக்கி மேலே வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் மேலே தூக்கி வச்சாச்சு. இப்போ அது மேலே இப்போ வாழை இலை வச்சிடலாம். இப்போ ஆவியெல்லாம் வெளியில் போகாத அளவுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு அது மேலே ஒரு வெயிட் தூக்கி வச்சிடலாம். இப்போ இதை இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம தம் போட்டுறணும். ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெயிட் எடுத்துடலாம். இப்போ இலையை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசனையோட சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வெங்காய பச்சடி மட்டும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி நீங்கள் சிக்கன் பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணியும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நான் செய்த இந்த சிக்கன் பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.